வணக்கம். Tamil LVM YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் சில பேர் மகசூல் எடுக்கிறதுக்கு செடியை கட் பண்ணி விட்ருப்பாங்க, சிலர் மகசூல் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, சிலருக்கு இப்போ தான் துளிர் எடுக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி மருந்துகளை பயன்படுத்தலாம், என்னென்ன விஷயங்களை கையாளலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முத முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் செடியை கட் பண்ணி விட்டு ப்ளஸ் அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா உள்ளே பூரா களையை வெட்டி விடணும். இப்போ ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா களை வெட்டுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். பட் ஆனால் ஈரம் அதிகமாக இருந்துச்சுன்னா அடுத்து துளிர் எடுக்கிறது எல்லாமே என்ன செய்யும்னா கொடி கொடியாக ஓட ஆரம்பிச்சிடும். இந்த பிரச்சனையை நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் கவனமாக வச்சு தான் ஹேண்டில் பண்ணணும். இப்போ சில பேர் கட் பண்ணி விட்டிங்கன்னா கொடி கொடியாக ஓடுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா சைக்கோசெல் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது, அதை வாங்கி தெளிச்சிங்க அப்படின்னா வளர்ச்சி அது குன்றின்னு சொல்லுவாங்க, அந்த கொடி கொடியாக ஓடுறத ஓரளவு கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அந்த மாதிரி கொடி கொடியாக ஓடலை, இருந்து நல்லா தான் இருக்குது. இப்போ தான் வந்து செடியில் வந்து துளிர் எடுக்குது. ஆனால் அரும்பு கண்ணி கட்டுறது சிலருக்கு என்ன செய்யுதுன்னா கலந்து கட்டுறது நெருக்கமாக இல்லை, இந்த பிரச்சனைகள் வேறு இருக்கும். இந்த சீசனுக்கு நெருக்கமான அரும்பு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நெருக்கமான அரும்பு யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரடு மாதிரி மண் மண் மலை மலை பாங்கான இடத்துல கரடு மாதிரி மண் இருக்கிற இடத்துல என்ன செய்யும், மழை பெஞ்சால் கூட ஈரப்பதம் இருக்காது. அந்த மாதிரி நிலங்களில் கண்டிப்பாக என்ன செய்யும்னா நெருக்கமான அரும்பு துளிர் இருக்கும். இப்போ சமபங்கான நிலத்தில் நல்லா மண் இருக்கக்கூடிய சில இடங்கள்லாம் என்ன செய்யும்னா ஈரத்தை அதிகமாக தக்க தக்க வைக்கக்கூடிய நிலமாக இருக்கும். அந்த இடங்கள்ல நீங்கள் மருந்து ஹார்மோனை சுழற்சியை மாற்றி விட்டு நல்லா அடிக்கக்கூடிய மருந்து அடித்தாலும் கூட கலந்த அரும்பு கண்ணி தான் கட்டுற மாதிரி இருக்கும். இருந்து என்ன செய்யணும், விலை அந்த சீசனில் விற்கிறதுனால ஈக்குவல் பண்ணி செலவு பண்ணுற காசில் கொஞ்சம் ஈக்குவல் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்கும். அப்படி இருந்து என்ன செய்யுங்க, இப்போ சில சில துளிர் எடுக்குது, அந்த மாதிரி களை வெட்டி நல்லா த கரெக்டாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த செடியை பாருங்கள், களை வெட்டி பராமரிச்சது, இதில் துளிர் எடுக்குது. பட் இதிலே பார்த்தீங்கன்னா நெருக்கமான அரும்பு கண்ணி இல்லை, கொஞ்சம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் மழை பெய்யாமல் இருக்குது, இந்த மண்ணில் கொஞ்சம் ஈரப்பதமும் கம்மியாக இருக்குது. இப்படியே ட்ரை பண்ணி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நெருக்கமான அரும்பு துளிர் வர ஆரம்பிச்சிடும். சப்போஸ் இந்த சீசனில் என்னாச்சுன்னா பனி அதிகமாக விழுகுது, நல்லா ஜில்னஸாக குளிர் பதமாக இருக்கிறதுனால புழுவோட வீரியமும் என்ன செய்யும்னா பூச்சியோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம அந்த புழு இந்த தொல்லைகளை அதிகமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன மருந்துகளை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் கில்லர் ஃபைவ் ஜீரோ ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து நம்ம அடிக்க போகிறோம். அக்ரோசிஸ் கம்பெனியோட மருந்து.
அதில் பார்த்திங்கன்னா குளோரிபைபாஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், சைபர் மித்தினின் வந்து அஞ்சு பர்ச அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இந்த மருந்தை நீங்கள் என்ன செய்யணும், அடிக்கும்போது பச்சை புழு இந்த மாதிரி புழுக்கள்லாம் இலையை திங்கிறது, அந்த மாதிரி பூ மேலே வந்து அரும்பு கண்ணியை சாப்பிட்றது, அந்த மாதிரி விஷயங்களை தடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா imidacloprid thirty five thirty five point five percentage முப்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ரிவெஞ்ச் ப்ளஸ்ன்னு அப்படின்னு ஒரு கம்பெனி. அதில் வந்து பார்த்திங்கன்னா அக்ரோசிஸ், இதுவும் அக்ரோசிஸ் கம்பெனி தான் இது. இது ரெண்டும் கொடுக்கும்போது என்ன செய்யும்னா அந்த பச்சை புழு, அதாவது வந்து மொக்கு துளைப்பான், ஒன் சைடு சொட்டை, இந்த மாதிரி விஷயங்களை என்ன செய்யணும்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி அந்த மாதிரி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணிடும். நிறைய பூ வந்து டேமேஜ், கழிவு அதிகமாக இருக்கும். இந்த கழிவு இல்லாமல் ஓரளவுக்கு பூ வந்து என்ன செய்யும், நல்லா தரமாக மார்க்கெட்டுக்கு போகிற அளவுக்கு கொஞ்சம் தரமாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு கொண்டு வரலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா டாக்மைசின் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த பாக்டீரியல் ஃபங்க் ஃபங்கல்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை, இலைகளில் வந்து பாக்டீரியா நோய் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது மூலம் கண்ட்ரோல் பண்ணும். அது போக என்ன செய்யும்னு பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து இந்த டைம் இந்த சமயத்தில் வந்திங்கன்னா கொஞ்சம் அன்சைஸாக இருக்கும், சின்னது பெருசு முன்ன பின்ன இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை என்ன செய்யும்னா இது வந்து கொஞ்சம் கொடுக்கும்போது என்ன செய்யும், இந்த மூணு மருந்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் என்ன செய்யும்னா அது கொஞ்சம் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி கரெக்டாக என்ன செய்யும்னா பூ கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி வந்துடும். இது பார்த்திங்கன்னா லோக்கலில் வந்து என்ன செய்யணும், சென்னையில் தயாரிக்கக்கூடிய மருந்துகள் தான் இது டாக்மைசின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், மைக்ரோமைசின் அப்படின்னு சொல்லி ஒன்று பாக்டீரியா ஃபங்கஸுக்காக லிங்கா கெமிக்கல்ஸில் ஒன்று போட்டிருப்பாங்க. அதை நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருப்போம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா டாக்மைசின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. இதில் வந்து என்ன செய்யணும், எக்ஸ்ட்ரா ஒரு கெமிக்கல் ஒன்று கல கலந்துருக்காங்க. அதாவது டெட்ராசைக்ளின் ஹைட்ரோகுளோரைடு அப்படின்னு சொல்லி ஒரு மெடிசன் ஒன்று கலந்துருக்காங்க. அதனால் என்ன செய்யும்னா அது அந்த பூவில் வந்து என்ன செய்யும்னா ஒரு மாதிரியா காரத்தன்மை, ஒன் சைடு சொட்டாக இருக்கிறது, அதாவது பூ வந்து பெரிய சைஸாக இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் என்ன செய்யும்னா ஓரளவு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வகையான மருந்து. இதெல்லாமே என்ன செய்யும், ஒரு மீடியம் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மருந்துகள் தான். இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஒரு சிலருக்கு அஞ்சு டேங்க் அடிப்பீங்க, ஒரு சிலருக்கு பத்து டேங்க் அடிப்பீங்க. ஸோ மருந்தில் என்ன செய்யும்னா எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஒரு எம்எல் வந்து இதில் கொடுத்துங்க. கில்லரில் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ ஒன்று ஒரு ஒரு மில்லி ப்ளஸ்ஸு இமிடோகுளோரோபைட் ஒரு மில்லி ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆறு கிராம் ஒரு பாக்கெட்டு, சின்ன பாக்கெட்டாக இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு டேங்க்கு ஆறு கிராம் போதுமானது. எத்தனை டேங்க் அடிக்கிறீங்களோ அத்தனை டேங்க் ஒரு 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 பாக்கெட்டு வந்து மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.